الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء. எல்லா புகழும் உலகத்தை படைத்து ஆளுகின்ற அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை இறுதி வரையில் பின்பற்றுகின்ற அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் கட்டளைகளை ஏற்று நடக்குமாறும் விலக்கல்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசியத்து செய்கிறேன். அல்லாஹு தஆலா எங்களுக்கு அருள் இருக்கின்ற நிஅமத்துக்களில் அருட்கொடைகளில் மிக பிரதானமான நிஅமத்தாக கருதப்படுவது அல்லாஹ் எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற அந்த நேர்வழியாகும்.
அந்த நேரான பாதையை நாம் கடைபிடிப்பதன் மூலமாகத்தான் உலகத்திலும் மறுமையிலும் சந்தோஷம் வெற்றி இருக்கிறது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கேட்கிற ஒரு துஆவாக இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேரான வழியை காட்டுவாயாக, சரியான பாதையை காட்டு என நாம் பிரார்த்திக்கிறோம். காரணம், நேரான பாதை அந்த அளவுக்கு முக்கியமானது, இன்றியமையாததாகும். அல்லாஹு தஆலா குர்ஆனில் லைஸ அலைக ஹுதாஹும் வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா, அவர்களுடைய கையில் நேர் வழியை நாம் கொடுக்கவில்லை, அல்லாஹ் நாடியோர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் நேர்வழியை காட்டுகிறான், சரியான பாதையில் செலுத்துகிறான் என அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே அந்த நேர்வழியை கேட்பது, அல்லாஹ்விடத்திலிருந்து அதனை பெற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒவ்வொரு முஃமினுக்கும் இன்றி அமையாத ஒரு விடயமாக இருக்கிறது. வவஜதக ضால்லன் ஃபஹதா, உங்களை நாம் நேரான வழியில் காணவில்லை, எனவே அல்லாஹு தஆலா உங்களுக்கு நேரான வழியை காட்டினான் என அல்லாஹ் சொல்லுகிறான். யா இபாதி குல்லுக்கும் லால்லுன் இல்லா மன் ஹதைது ஃபஸ்தஹ்தூனி அஹதிக்கும், அடியார்களே நீங்கள் எல்லோரும் பிழையான வழியில் இறந்தீர்கள், யாரெல்லாம் என்னிடத்தில் கேட்டு சரியான வழியை பெற்றுக் கொண்டீர்களோ அவர்களை தவிர, எனவே நீங்கள் அனைவரும் என்னிடத்தில் நேரான பாதையை கேளுங்கள், அவர்களுக்கு நான் சரியான பாதையை செம்மையான பாதையை காட்டிக் கொடுக்கிறேன் என ஹதீசுல் குதிசியில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு நேரான வழியை காட்டியிருக்கின்றானா? அல்லாஹ்வுடைய அந்த வழியில் நாம் செல்கிறோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற பெரும் பொக்கிஷமாக, பெரிய ஒரு வெகுமதியாகத்தான் இருக்கிறது. அதற்காக நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இஅமலு ஆல தாவூத ஷுக்ரா, தாவூதுடைய சந்ததியினர்களே, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அமல் செய்யுங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். வகலீலும் மின் இபாதிய ஷகூர், எனது அடியார்களில் மிக சொற்பமானவர்களே, உலகத்தில் வாழுகிற மக்களில் மிக சொற்பமானவர்களே நன்றியோடு நடந்து கொள்கிறார்கள், நன்றியோடு வாழுகிறார்கள் என அல்லாஹு தாலா எங்களை பார்த்து சொல்கிறான். وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. அல்லாஹு தாலா வாக்குறுதி அளிக்கிறான், எப்போதாவது நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உடையவர்களாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களுக்கு தேவையான அனைத்தையும் தர காத்து கொண்டிருக்கிறான். அப்படி நீங்கள் நன்றி மறுத்தால், நன்றியை மறந்து வாழ்ந்தால் எனது பிடி மிகவும் கொடுமையாக கடினமாக இருக்கும் என்பதையும் அல்லாஹு தாலா எச்சரிக்கிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான். அந்த நேர்வழியில் சிறந்த நேர்வழி எது தெரியுமா? அல்லாஹுவை மாத்திரம் வணங்குகின்ற அந்த கொள்கை இருக்கிறது, ஓர் இறை கொள்கை இருக்கிறது. இதுதான் ஆகவும் பெரிய உயர்ந்த ஒரு நிஅமத்தாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹந்தக் யுத்தத்தின் போது அகழி தோண்டிக் கொண்டிருந்த வேளை அவர்கள் மேனி எங்கிலும் புழுதி படிந்த அந்த நிலையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்வருமாறு சொன்னார்கள்: ஃபலௌலல்லாஹு மஹ்ததைனா வலா தஸத்தக்னா வலா ஸல்லைனா. அல்லாஹ் இல்லை என்றிருந்தால், அல்லாஹ்வுடைய அந்த வழிகாட்டுதல், அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழியை காட்டவில்லை என்றிருந்தால் ஒருபோதும் எங்களால் அல்லாஹ்வை வணங்க முடியாதிருக்கும். அதே போன்று அல்லாஹ்வை நாங்கள் அவனுக்காக சதக்காக்கள் அல்லாஹ்வை சரிவர பின்பற்ற முடியாமல் போயிருக்கும். எப்போது அல்லாஹ்வுடைய நேர்வழி என்பது ஒன்று இல்லை என்றால் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஅன்சிலன் சகீனத்தன் அலைனா. எனவே இறைவனே, உன்னுடைய அந்த அமைதியை மக்கள் பயப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நாட்களில், இந்த நிலைகளில் எதிரிகள் எங்களை வந்து கொலை செய்து விடுவார்களோ என பயந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உன்னுடைய அந்த அமைதியை இந்த மக்கள் மீது இறக்குவாயாக வஸப்பித்தில் அக்தாம இன் லாகைனா வல் முஷ்ரிகூன கத் பகவ் அலைனா, எங்களது கால்களை ஸ்திரப்படுத்துவாயாக. அதோ இஸ்லாத்தின் எதிரிகள், முஸ்லிம்கள் எதிரிகள், இணை வைப்பாளர்கள் எங்கள் மீது அவர்கள் அடர்ந்தேற வந்திருக்கிறார்கள். இன் அராது ஃபித்னதன் அபைனா அபைனா, அவர்கள் எங்களை குழப்பத்திற்குள் ஆக்குவதற்கு வந்திருக்கிறார்கள். எனவே அதற்கு இடம் கொடுக்காதேயா அல்லாஹ் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹந்தக் தோண்டிக் கொண்டிருக்கிற நிலையில் சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹிதாயத் என்பது ஒரு சாதாரண ஒரு விடயம் அல்ல. அல்லாஹு தஆலா பின்வருமாறு குறிப்பிடுகிறான், யமுன்னூன அலைக அன் அஸ்லமு, இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால் அவர்கள் நபியே அவங்க நினைக்கிறாங்க உங்களுக்கு உபகாரம் செய்து விட்டதாக நினைக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதனால் நபியே உங்களுக்கு உபகாரம் செய்தவர்களாக நினைக்கிறார்கள். குல்லா தமுன்னு அலைய இஸ்லாமக்கும், நீங்க இஸ்லாத்தை ஏற்றதனால் எனக்கு உபகாரம் ஒருபோதும் நீங்கள் செய்யவில்லை என நபியே சொல்லுங்கள். பலில்லாஹு யமுன்னு அலைக்கும், அல்லாஹ் தான் உங்களுக்கு உபகாரம் உங்களுக்கு செய்கிறான், உங்களுக்கு சுவனத்திற்கான வழியை காட்டுகிறான், நேரான பாதையை காட்டி உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து இஸ்லாத்திற்குள் வரவைத்து அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்கிறானே தவிர, நிச்சயமாக நபியை அவர்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் எனக்கு ஒன்றும் செய்யவில்லை, நீங்கள் உங்களுக்குத்தான் நன்மை செய்து கொண்டீர்கள் என நபியை சொல்லுங்கள் என அல்லாஹு தஆலா நபிக்கு சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் ஹிதாயத்தோடு இருக்கிறோம். நாம் சொல்கிறோம், அல்லாஹு தஆலாவிடத்தில் உனக்கு ஹிதாயத்துக்காக துஆ கேட்கிறேன். ஹிதாயத்து ஹிதாயத்து என்றால் என்ன அன்பிற்குரிய சகோதரர்களே? சரியான வழியில், செம்மையான பாதையில், அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன வழியில் நடப்பதைத்தான் நாம் ஹிதாயத் என சொல்கிறோம். அப்படியல்லாமல் வேறொன்றுமில்லை. அந்த அனைத்து ஹிதாயத்து யாருக்காக? எங்களுக்காகத்தான். அன்பிற்குரிய சகோதரர்களே, உலகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு நாளை மறுமையில் சுவனம் செல்வதற்கான ஒரு பாதையாக, ஒரு வழியாகத்தான் அந்த ஹிதாயத் இருக்கிறது என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரவா முஸ்லிமுன் ஃபீ சஹீஹி அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு ஹரஜ முஆவியத் ரலியல்லாஹு அன்ஹு அலா ஹல்கத்தின் ஃபில் மஸ்ஜித். ஒரு முறை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளி வாசலில் மக்கள் கூடி உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒரு மஜ்லிஸுக்கு வந்து ஃபகால மா அஜ்லஸகும், ஏ மக்களே, சஹாபாக்களே, சகோதரர்களே, எதற்காக நீங்கள் இந்த இடத்தில் குழுமி இருக்கிறீர்கள், உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என கேட்டபோது, காலு ஜலஸ்னா நதுகுருல்லாஹ், அல்லாஹ்வை திக்ரு செய்கிறோம், அதற்காக நாங்கள் எல்லாரும் ஒன்று செய்து அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என சொன்னார்கள். கால அல்லாஹி மா அஜ்லஸகும் இல்லாதாக்க, அல்லாஹ் மீது சத்தியமாக உங்களிடத்தில் கேட்கிறேன், அதை தவிர வேற எந்த நோக்கமும் உங்களிடத்தில் இல்லையா என கேட்டபோது, காலு வல்லாஹி மா அஜ்லசனா இல்லாதாக்க, அல்லாஹ் மீது சத்தியமாக அந்த காரணத்துக்காகத்தான் நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோமே தவிர வேற எந்த நோக்கமும் எங்களுக்கு கிடையாது என சொன்னார்கள். அப்பொழுது அந்த சஹாபி சொல்கிறார்கள், அமா இன்னி லம் அஸ்தஹ்லிஃபுக்கும் துஹ்மத்தன் லக்கும், உங்களை சந்தேகப்பட்டதற்காக அந்த கேள்வியை கேட்கவில்லை. வ இன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரஜ அலா ஹல்கத்தி மின் அஸ்ஹாபிஹி, இவ்வாறேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பள்ளிவாசலுக்கு நுழைந்து வந்தபோது நாங்கள் எல்லாம் ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது ரசூலுல்லாஹ் என்னிடத்தில் நான் உங்களிடத்தில் கேட்ட அதே கேள்வியை கேட்டார்கள். நாம் சொன்னோம், யா ரசூலல்லாஹ், நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்கிறோம். வனஹ்மதுஹு அலா மா ஹதானா லில் இஸ்லாம், எங்களுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை தந்ததற்காக அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய மார்க்கம், எவ்வளவு நிம்மதியை தருகிற மார்க்கம் இந்த இஸ்லாம். அந்த இஸ்லாத்தை அல்லாஹ் எங்களுக்கு வழங்கியிருக்கிறான். எங்களில் பெரும்பானோருக்கு அல்லாஹ் அதனை இனாமாக தந்திருக்கிறான். ஏன்? நாம் தாய் தந்தையர்கள் முஸ்லிம்களாக இருந்ததனால் நாங்கள் முஸ்லிம்களாக நாம் வாழுகிறோம். அல்லாஹ் எங்களுக்கு அதனை பெரும் கொடையாக தந்திருக்கிறான். வமன்ன பிஹி அலைனா, பெரிய ஒரு நிஅமத்தாக அல்லாஹு தஆலா இதனை எங்களுக்கு தந்திருக்கிறான் ரசூலுல்லாவே என நாம் ரசூலுல்லாவிடத்தில் சொன்னோம் என அந்த சஹாபி சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அல்லாஹி மா அஜ்லஸகும் இல்லாதாக்க, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் கேட்கிறேன், அதனை தவிர வேற எந்த நோக்கமும் இந்த இடத்தில் உட்காருவதற்கு உங்களிடத்தில் இல்லையே என கேட்டபோது நிச்சயமாக இல்லை என நாம் சொன்னோம். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏன் தெரியுமா நான் உங்களிடத்தில் இதனை கேட்டேன்? இப்பொழுது ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தில் வந்து சொன்னார்கள், இதோ நபியே, இந்த கூட்டத்தை பாருங்கள், இவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா தனது வானவர்களிடத்தில் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறான் என ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வை திக்ரு செய்வது அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அந்த பெரும் நிஅமத்தான அந்த இஸ்லாம் என்ற நிஅமத்தை நாங்கள் எடுத்து அதற்காக நாம் பெருமைப்பட்டுக் கொண்டு அதன் அடிப்படையில் எங்களது வாழ்க்கை அமைத்துக் கொள்வதுதான் உலகத்தில் மிக சிறந்த ஒரு அமலாக இருக்கிறது. சுவர்க்கவாசிகள் என்ன சொல்வார்கள்? وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ. சுவனத்தில் அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிற எல்லா கோபங்களையும் எல்லா பொறாமைகளையும் குரோதங்களையும் நாம் எடுத்து விட்டுத்தான், களைந்து விட்டுத்தான் அவர்களை நாம் சொர்க்கத்தில் நுழைத்து விடுவோம். தஜ்ரீ மின் தஹ்திஹிமுல் அன்ஹார், அவர்களுக்கு கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். வகாலு அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹதானா லிஹாதா. அவர்கள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? இந்த சொருத்தை தந்த ஹிதாயத்தை கொடுத்து அந்த ஹிதாயத்தின் மூலமாக சுவனத்தை தந்த இறைவனுக்கே எல்லா புகழும் என அந்த சுவனவாசிகள் சொல்லுவார்கள் என அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, சுவனத்திற்கான வழி என்ன தெரியுமா? ஹிதாயத்து நேர்வழியாகத்தான் இருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, நேர்வழி என சொல்லும் போது நான் இன்னும் ஒன்றை சொல்லி இந்த இடத்தில் ஞாபகப்படுத்துகிறேன். நான் நினைக்க கூடாது ஹிதாயத்து ஹிதாயத்து என்பது ஒரு சாதாரண ஒரு வார்த்தை அல்ல. எங்களுடைய முழு வாழ்க்கையும் இறைவனுக்கு கட்டுப்பட்டதாக இருக்கிறதா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த அடிப்படையில் எங்களது வாழ்க்கை இருக்கிறதா என்பதை பேசுகிற நானும் கேட்கிற நீங்களும் ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டியுள்ளது. அன்பார்ந்த சகோதரர்களே, எப்படி எங்களுடைய கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது, வியாபாரம் எப்படி இருக்கிறது, அடுத்த மனிதர்களோடு நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இவைகளும் ஹிதாயத்தாகத்தான் இருக்கிறது. எவர்கள் எவ்வாறு ஒழுக்கமாக நல்ல முறையில் நடக்கவில்லையோ அவனுக்கு ஹிதாயத்து இல்லை என்பதாகத்தான் அர்த்தம் கொள்ளப்படுகிறது. இறுதியாக அந்த ஹிதாயத்துக்கான ஒரு சில காரணங்களை சொல்லி முடிக்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, எதனால் ஹிதாயத்து கிடைக்கிறது என்றால், முதலாவதாக அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குகிற அந்த தன்மை எங்களிடத்தில் இருக்க வேண்டும். கேட்கிறதா இருந்தால் அல்லாஹ்விடத்தில் கேட்பது, உதவி தேடுவதா இருந்தால் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவது, ஏதாவது ஒரு அமலை செய்வதாக இருந்தால் அல்லாஹுக்காக மாத்திரம் இஹ்லாஸோடு செய்கிற அந்த பழக்கம், அந்த தன்மை எங்களிடத்தில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக அல் இஅ்திஸாமு பில்லாஹ், அல்லாஹ்வுடைய கடமைகளை சரிவர செய்வதனால் நிச்சயமாக எங்களுக்கு அந்த நேர்வழி கிடைத்து விடுகிறது. வமன் யஅ்தஸிம் பில்லாஹ் ஃபகத் ஹுதிய இலா சிராத்தின் முஸ்தகீம். இவர்கள் அல்லாஹ்வை பற்றி பிடிக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய கடமைகளை சரிவர செய்கிறார்களோ, நிச்சயமாக அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். மூன்றாவதாக அஸ்ஸஹ்பத்து சாலிஹா, நல்ல தோழர்களோடு நாம் உலகத்தில் வாழ வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா துசாஹிப் இல்லா முஃமினா, முஃமினை தவிர, முஃமின் என்றால் நல்ல அல்லாஹ்வை பயந்து வாழுகிற ஒருவனை தவிர நீங்கள் நண்பர்களாக யாரையும் எடுத்துக்கொள்ளக் கூடாது. வலா யஅகுலு தஆமக இல்லா தகி, முடியுமான வரைக்கும் உங்களுடைய சாப்பாட்டினை அல்லாஹ்வை பயந்தவனுக்கு கொடுப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொள்ளுங்கள் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வயௌம யஅல்லு ஸாலிமு அலா யதை, நாளை மறுமையில் அநியாயக்காரர்கள் பாவிகள் தங்களது கைகளை கடித்து கொண்டு சொல்வார்கள், யகூலு யா லைத்தனி இத்தகல்து மஅர் ரசூலி சபீலா. உலகத்தில் நாம் வாழுகிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த வழியில் வாழ வேண்டியிருந்தது. அப்படி வாழ்ந்து இருந்தால் நான் இன்றைக்கு இப்படி வேதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்க மாட்டேனே என அந்த அநியாயக்காரர்கள் சொல்லுவார்கள். மேலும் சொல்லுவார்கள், யா வைலதா லைத்தனி லம் அத்தஹித் ஃபுலானன் ஹலீலா, அந்த மனிதனை நான் உலகத்தில் வாழுகிற போது நண்பனாக எடுத்துக்கொண்டேன், அவனை நண்பனாக எடுத்துக்கொண்டிருக்காவிட்டால் இந்த துன்பத்துக்கு இந்த வேதனைக்குள்ளாக இருக்க மாட்டேன் என அவன் நாளை மறுமையில் கை சேதப்படுவான் என அல்லாஹ் குறிப்பிட்டான்.
லகது அதல்லனி அனி திக்ர் பஅத இது ஜாஅனி, நான் நல்லாகத்தான் இருந்தேன் உலகத்தில் வாழுகிற போது, அவன் வந்து என்னை கெடுத்தி போட்டான், அல்லாஹ்விலிருந்து என்னை அவன் தூரமாக்கிட்டான், எனது கை சேதமே நஷ்டமே என கை சேதப்பட போகிறான் என அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். லா தஸ்அல் அன் லா தஸ்அல், ஒரு கவிஞர் சொல்கிறார், நீ அடுத்த உன்னை பற்றி அடுத்த மனிதனை பற்றி நீ கேட்க வேண்டாம். வசல் அன் கரீனிஹி, அவனுடைய நண்பன் யார் என நீ கேளு. அவனுடைய நண்பன் எவ்வாறு இருப்பானோ அப்படித்தான் இந்த மனிதனும் இருப்பானென ஒரு கவிஞர் சொல்கிறது போல, உலகத்தில் நாம் வாழுகிற போது நல்ல நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்வதோடு எங்களது பிள்ளைகளும் யாரோடு சேர்கிறார்கள் என்பதை தெரிந்து அதன் அடிப்படையில் அவர்களையும் வளர்த்தெடுப்பதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.